வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், வகுப்பு ஐந்து, செயல்பாடு ஆறு, விலங்குகளை பாதுகாத்தல். அழியும் நிலையிலுள்ள விலங்குகள் மற்றும் தாவரங்களை பாதுகாத்து பராமரித்து அவற்றின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும், உயிரினங்களின் பல்வகைத் தன்மையை பாதுகாக்கவும், இயற்கை வளங்கள் மற்றும் வனவிலங்குகளை பாதுகாக்கவும் தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்கள் அமைக்கப்படுகின்றன. வன உயிரிகளின் நலனை பேணுவதற்காக பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பே தேசிய பூங்கா ஆகும். தேசிய பூங்காக்களில் கால்நடை வளர்க்கவோ, பயிர் செய்யவோ மற்றும் அந்நிலப்பகுதிகளை பயன்படுத்திக் கொள்ளவோ அனுமதி கிடையாது. இந்த நிலப்பகுதிகளை தனிநபர் எவரும் உடைமையாக்கிக் கொள்ள முடியாது. சரணாலயம் என்பது விலங்குகளின் பாதுகாப்புக்காகவே ஒதுக்கப்பட்ட நிலப்பரப்பு ஆகும். மரம் வெட்டுதல், காடு சார்ந்த பொருள்களை சேகரித்தல், தனிநபர் உரிமை கோருதல் போன்றவற்றிற்கு இங்கு அனுமதி உண்டு. சுற்றுலா பயணிகளை இங்கு அனுமதிப்பர். இந்தியாவிலுள்ள முதல் தேசிய பூங்காவான ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ளது. இங்கு புலிகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. மேலும் மான், சிறுத்தை, குள்ளநரி, சிவப்பு நரி, கருங்கரடி, தேன் உண்ணும் கரடி மற்றும் குரங்குகள் போன்றவைகளும் இங்கு காணப்படுகின்றன. கிர் வனவிலங்கு தேசிய பூங்கா குஜராத் மாநிலத்தில் உள்ளது. இங்கு ஆசிய சிங்கங்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. மேலும் சாம்பார் மான், சிங்காரா சிறுமான், புள்ளிமான், முள்ளம்பன்றி மற்றும் கருப்பு புல்வாய் மான் போன்றவைகளும் இங்கு காணப்படுகின்றன. காசிரங்கா தேசிய பூங்கா அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ளது. இப்பூங்கா ஒற்றைக்கொம்பு காண்டாமிருகத்துக்கு பெயர் பெற்றது. மேலும் புலி, யானை, காட்டெருமை, கடமான், கரடி, சிறுத்தை போன்ற விலங்குகளும் காணப்படுகின்றன. சுந்தர்பான் தேசிய பூங்கா இது மேற்கு வங்காளத்தில் உள்ளது. இது புலிகளின் காப்பகமாக உள்ளது. மேலும் வங்கப்புலிகள், காட்டுப்பன்றி, உவர்நீர் முதலை, நரிகள், சிறுத்தை புலிகள், பெரிய கடல் ஆமைகள், கங்கையாற்று டால்பின்கள் போன்றவைகளும் இங்கு காணப்படுகின்றன. கன்கா தேசிய பூங்கா இது மத்திய பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. புலிகள் பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக செயல்படுகிறது. மேலும் இங்கு யானை, குள்ளநரி, சிறுத்தை, வரிக்கழுதை புலி, குரங்கு, கடமான், சாம்பார் மான், சிங்காரா சிறுமான், புள்ளிமான் மற்றும் பல வகை மானினங்களும் காணப்படுகின்றன. பெரியார் தேசிய பூங்கா கேரளாவில் உள்ள தேக்கடியில் அமைந்துள்ளது. இங்கு கம்பீரமான யானைகள் காணப்படுகின்றன. மேலும் ஊர்வன, மீன்கள், புலி போன்றவைகளும் காணப்படுகின்றன. கிண்டி தேசிய பூங்கா தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் அமைந்துள்ளது. இங்கு புள்ளிமான், புல்வாய் மான் போன்ற மான்கள் காணப்படுகின்றன. மேலும் கழுதை புலி, புனுகு பூனை, எறும்புண்ணி, முள்ளெலி, கீரிப்பிள்ளை போன்றவையும் காணப்படுகின்றன. களக்காடு முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு காணப்படும் முக்கிய விலங்கு புலியாகும். மேலும் சிங்கவால் குரங்கு, பறக்கும் அணில், வரையாடு, நீலகிரி மந்தி, தேன் உண்ணும் கரடி, காட்டெருது, எறும்புண்ணி, காட்டு நாய், சாம்பார் மான், சிறுத்தை போன்ற பல்வேறு விலங்குகளும் காணப்படுகின்றன. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாட்டில் உள்ள ஊட்டியில் அமைந்துள்ளது. இங்கு வங்கப்புலி, யானை மற்றும் சிறுத்தை புலி ஆகியவை காணப்படுகின்றன. ஆனைமலை வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு செந்நாய், காட்டு நாய் மற்றும் ராட்சத அணில் போன்றவை காணப்படுகின்றன. இச்சரணாலயம் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் என்றும் அழைக்கப்படுகிறது. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் தமிழ்நாட்டில் உள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு கரண்டிவாயன், நத்தைக்கொத்தி நாரை, பெலிக்கன் போன்ற வலசை போகும் பறவைகள் காணப்படுகின்றன. இது தமிழ்நாட்டில் அமைந்துள்ள மிக பழமையான பறவைகள் சரணாலயம் ஆகும். நன்றி, வணக்கம்.